ஹாய், வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்னதாக சட்னி ரெசிபி பார்த்துடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது.
காஞ்ச மிளகா, உளுந்து, ரெண்டு மூணு சில்லு தேங்காய், பூண்டு, புளி, இஞ்சி, உப்பு, எண்ணெய், அவ்வளோதான்.
என்னென்னா தேவைங்கிறத சொல்லிடுறேன். காஞ்ச மிளகா, உளுந்து, பூண்டு, புளி, ஒரு பிஞ்ச் இஞ்சி, ஒரு ப ரெண்டு சில்லு தேங்காய், எண்ணெய், உப்பு, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. ஒரு கடாயை வச்சு எண்ணெய் போட்டுட்டு அந்த அரை டம்ளர் உளுந்தை போட்டுடலாம். போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா இப்போ வ வறுக்கும் வ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துட்டு அப்படியே திரும்ப மற்றது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துடலாம். இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. கஞ்சி வச்சு சாப்பிட்ருப்போம், களி வச்சு சாப்பிட்ருப்போம், சட்னி அரைச்சி சாப்பிட்ருப்பீங்களா எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு உங்களுக்காக இந்த ரெசிபி. எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டா போதும், நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கணும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
இதுக்கு வந்து இட்லி, தோசை ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
இங்கே இட்லி போட்டு வச்சுருக்கேன்.
இதை அப்படியே தண்ணி ஊற்றாமல் அப்படியே கெட்டியாக வச்சுட்டு துவையல் மாதிரியாவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இட்லி வெந்துருச்சு, எடுக்க போகிறேன். பாருங்க, சும்மா ஆட்ட போகிறேன்.
இட்லி போட்டு வச்சுருக்கிறேன். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, உளுந்து இப்போ எடுக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் உளுந்து போடலை, ஜீரகம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வேணால் உளுந்து போட்டுக்கோங்க, ஜீரகத்தை ச வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஜீரகமும் நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதோடனே சும்மா கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு தாளித்து சட்னியில் கொட்டிடுங்க. கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன், துவையல் மாதிரியும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சட்னி எடு சட்னிக்கு இட்லிக்கு எடுத்துட்டேன். அவ்வளோதான். தாளிச்சு தாளித்து கொட்டிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
சட்னி ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி போட்டு சட்னி லெவலுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும், நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், டிஃபன் ரெடி. வாங்க இட்லி சட்னி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
டிஃபன் ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு பார்த்து.